கோவை மாவட்டம் ஆவாரம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் கல்லூரியில் ஓணம் பண்டிகை கோலாகலமாக நடைபெற்றது. இதில் கேரளாவின் பாரம்பரிய உடை அணிந்து மாவேலியை வரவேற்கும் விதமாக பல்வேறு வண்ண பூக்களால் மாணவ மாணவிகள் அத்திப்பூ கோலமிட்டனர். ஓணம் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக ஏராளமான மாணவிகள் பல்வேறு பாடல்களுக்கு நடனமாடி உற்சாகப்படுத்தினர்.
நாங்கள் வந்து நினைக்கவே இல்லை இப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு. எங்க கிட்ட இருந்து ஒரு செலவு கூட பிரின்சிபல் சார் பண்ணவே இல்லை. எல்லாமே மேனேஜ்மெண்ட் தான் பார்த்துட்டு இருந்துச்சு. எங்க காலேஜில் கல்ச்சுரல்ஸ்ல ஆனால் பொங்கல் அண்ட் ஓணம் ஃபெஸ்ட் தான் இங்கே ரொம்பவே மற்ற காலேஜஸை விட நல்லாவே இங்கே செலிப்ரேட் பண்ணுவோம். நான் வந்து 11th 12th கேரளால தான் படித்தேன். சேம் கேரளால இருக்கிற அதே வைப் தான் Sri Ramakrishna College of Arts and Science தான் எங்களுக்கு தந்துட்டு இருக்கு.
அங்கே வந்துட்டு டீச்சர்ஸ் மட்டுமே தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் லீவ்லாம் விடுவாங்க. அவங்க சாரீஸ்லாம் போட்டிருக்கும் போது ரொம்ப ஆசையாக இருக்கும், நம்மளும் இந்த எப்படா இந்த மாதிரி சாரீஸ்லாம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ காலேஜ்னு வரும்போது ஒரு 3 வருஷமாக ஓணம் ஃபெஸ்டிவல் நடந்துட்டு இருக்கு. நாங்கள் சூப்பராக காலேஜில் சாரீஸ்லாம் கட்டிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஃபங்க்ஷன் வந்து ஜஸ்ட் ஒரு செலிப்ரேஷன் மட்டும் இல்லாமல் சமத்துவம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஈக்குவாலிட்டி, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் யூனிட்டிக்காண்டி அந்த மகாபலி சக்கரவர்த்தி அவருடைய ஆட்சி அப்போ எல்லாரும் யூனிட்டியாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக எல்லாரும் நல்லா இருந்து அதை ரெப்ரசன்ட் பண்ணுறக்காண்டி இந்த ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுறோம்.
பூக்கோளம் அந்த செண்டை மேளம் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நீ காலையிலேருந்து சும்மா வைபாக தான் இருக்கிறாங்க பசங்க எல்லாருமே, பசங்க பொண்ணுங்க எல்லாம் வைபாக இருக்கிறாங்க. அந்த இதெல்லாம் எங்கள் மெயினாக எங்கள் ஸ்டாஃப் கோஆர்டினேட்டர் தான் சப்போர்ட் பண்ணாங்க. Thank you.
Onam பண்டிகையை முன்னிட்டு கேரள மாநிலம் கண்ணூரில் குளத்தில் அத்தப்பூ அலங்காரம் செய்யப்பட்டது அப்பகுதி மக்களை வெகுவாக கவர்ந்தது. கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டத்திற்குட்பட்ட பள்ளிக்குன்னு பகுதியில் ஓணம் கொண்டாட்டமாக அத்தப்பூ அலங்காரம் செய்யப்பட்டது. வழக்கமாக தரையில் அத்தப்பூ அலங்காரம் செய்யும் நிலையில் அப்பகுதி மக்கள் குழுவாக சேர்ந்து தெர்மோகோல் ஷீட் மீது வண்ண வண்ண பூக்களால் அத்தப்பூ கோலமிட்டு அதை குளத்தில் மிதக்கவிட்டனர். கேரளாவில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சுற்றுலாவை மேம்படுத்தும் நோக்கில் ஒருங்கிணைக்கப்பட்ட பரிசல் படகு போட்டி கோலாகலமாக நடைபெற்றது. பத்தனம்திட்டா மாவட்டம் அடவியில் பரிசல் கண்காட்சி மற்றும் பரிசல் போட்டி நடைபெற்றது. மொத்தமாக 8 பரிசலில் 16 வீரர்கள் பங்கேற்ற இந்த போட்டியில் ஒவ்வொரு பரிசலும் பல்வேறு வண்ண முத்துக்கள் மற்றும் துணிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பார்ப்போரை கண்கவர வைத்தது.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் thanthitv ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.